புரட்சி பாவலர், தேச பாடகர் மதுரகவி பாஸ்கரதாஸ். இந்த பேர் இலக்கிய வட்டத்தில், தேசபக்தி பாடல்கள் வட்டத்தில் ரொம்ப பிரபலமான பேர். ஆனால் இந்த மதுரகவி பாஸ்கரதாஸ் பற்றி அவரோட உண்மையான பேர் என்ன தெரியாது யாருக்குமே. எங்கே பிறந்தாரு தெரியாது பல பேருக்கு. ஆனால் இவர் இலக்கிய வட்டத்தில் ஒரு பேர் தெரியும். எழுச்சிமிகு தேசபக்தி பாடல்களை எழுதிய சில பேர்களில் மதுரகவி பாஸ்கரதாசும் ஒருவர். இது தெரியும். குரல் எந்த அளவு குரல்னா மதுரகவி என்று சொல்லக்கூடிய அளவு கணீர் குரல். சொந்தமாக பாட்டு எழுதுவார் சின்ன வயசுலேயே. மதுரையை சார்ந்த இளைஞன். பிறந்ததில் அவருக்கு மனசுல பெரிய ஆதங்கம், பெரிய கோபம், பெரிய ஒரு ஒரு எண்ணம் என்னன்னா, அநியாயமாக நம்ம ஆங்கிலேயன்ட்ட அடிமையாக இருக்கமே, இந்த ஆங்கிலேய அடிமை இது எண்ணி எண்ணி வருந்துவார். ஒரு பறவை கூட தான் வந்து சிறையில் இருப்பதை விரும்புவதில்லை, அது சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிற 40 கோடி மக்களும் சிறையிலே இருக்கின்றார்களே, சுதந்திரத்தை இழந்து இருக்கின்றார்களே, அடிமையாக வாழ்கின்றார்களே, இதை எண்ணி எண்ணி இந்த இளைஞன் வருந்துவார். நமது நாடு ஆங்கிலேயர்கிட்டருந்து விடுபட வேண்டும், அதற்காக உணர்ச்சிகரமான பாடல்களை எழுதுவேன் அப்படின்னு முடிவு செஞ்சு நிறைய பாடல்களை எழுதினார். அப்படி புரட்சியை தூண்டுவார். எல்லா இடங்கள்லையும் போவார், மக்களை ஒன்றா சேர்ப்பார். கம்பீரமான குரலோட, நல்ல உரத்த குரலோட, நல்ல தேசபக்தி எழுச்சி பாடல்களை பாடுவார். இந்த பாடல்கள் தானே எழுதுவார், அதுக்கு தானே மெட்டும் அமைப்பார். அப்படி உரத்த குரலை பாடுறதுனால மக்கள் மத்தியில் இவர் வந்து மதுரகவி அப்படின்னு அவர் எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. ரொம்ப தேனினும் இனிய குரல், கம்பீரமான குரல், நல்ல கவிதைகள், தேச எழுச்சி ஏற்படுத்தும் கவிதைகள், அப்படி இவருடைய விஷயங்கள் இருந்தது. இவருக்கு ராமநாதபுர மகாராஜா சேதுபதி மகாராஜா பாஸ்கர சேதுபதியோட ரொம்ப அன்போட பழக்கம் உண்டு. அவர் மேலே மிகுந்த பக்தி கொண்டவர். அதனால இவர் தன்னை பேரையே எப்படி மாத்தின்ட்டாருன்னா பாஸ்கரதாஸ் அப்படி மாத்தின்ட்டார். மதுரகவி பாஸ்கரதாஸ் அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும். இவர் இயற்பெயரை இப்போ வரைக்கும் பதிவிலேயே இல்லை. அப்படி அந்த அளவுக்கு இவர் வந்து மதுரகவி பாஸ்கரதாஸ் தான் பிரபலமாயிருக்காரு.
1921 காந்திஜி வந்து ட்ரெயினில் வந்துட்டுருக்காரு. அப்போ காந்திஜியை போய் நேராக சந்திக்கிறார். சந்திச்சு தான் எழுதின தேசபக்தி பாடல்களுடைய புத்தகங்கள்லாம் காந்திஜி கொடுக்கறாரு. அவருடைய வாழ்த்து பெற்றாரு. பாஸ்கரதாஸ் அவர் இயற்றிய பாடல்கள்லாம் இப்படிப்பட்ட பாடல் பாருங்க. அதை வந்து நான் இப்போ லிஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. காந்தியோ பரம ஏழை சந்நியாசி அப்படி ஒரு பாட்டு, பாரத நாடு நமது நாடு, தமிழ்நாடு தாய்நாடு, சுயராஜ்யம் அதிக தூரம் இல்லை, ராட்டினமே காந்தி கைபானம், காந்தி ரிஷி நம்மை காத்திடும், சுதந்திர ஜோதி, குடியால் வரும் கேடு போன்ற தேசபக்தி பாடல்கள் மற்றும் நாடகங்களை எழுதினார். நாடகங்களை ருக்மாங்கதன் அப்படி ஒரு நாடகம், தேசபக்தி அப்படி ஒரு நாடகம், பானபுரத்து வீரன் அப்படி ஒரு நாடகம், பாஸ்கர ராமாயணம்னு ராமாயணத்தை இவருடைய ஏற்பாட்டில் அழகாக புரிகிற மாதிரி ஒரு நாடகம், நந்தனார் சரித்தம், கந்தலீலை, வள்ளி லீலை, வள்ளியம்மை சரித்திரம், இப்படி பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. சுதந்திரத்திற்கு பிறகு நாடு எப்படி இருக்கும், சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், இதெல்லாம் கனவு கண்டு இந்த மதுரகவி பாஸ்கரதாஸ் அற்புதமான பாடல்களை 1952 வரைக்கும் எழுதினார். 1952 இவர் இயற்கை எழுதினார். அதுவரை நிறைய தேசபக்தி பாடல்கள் இலக்கிய வட்டத்தில், கவிஞர் வட்டத்தில் மதுரகவி பாஸ்கரதாஸ் தேசபக்தி எழுச்சி ஏற்பட்ட பாடல்களிலே மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றார். வந்தே மாதரம்.